வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. sv sekar அவர்கள் தன்னுடைய நாடக விழாவில் முதலமைச்சர் சந்தித்து அவரை பாராட்டியிருக்காரு, முதலமைச்சர் அவரை பாராட்டியிருக்காரு. அந்த நேரத்தில் அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, நான் இருக்கின்ற அந்த தெருவுக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய பேர் வைக்கணும், எங்கள் அப்பா ஒரு கலை குடும்பத்தை சேர்ந்தவர், நாடகத்துறையில் தொடர்ச்சியாக பணியாற்றியவர், அவரை கௌரவிக்கும் விதமாக தெருவில் அவர் பேரை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. உடனே முதலமைச்சர் மேடையிலே நிறைவேற்றி தந்திருக்கிறார். இது கடுமையான விமர்சனமாயிருக்கு சமூக வலைதளங்களில். யாரால்? பெரியாரிஸ்டுகளால், திராவிட இயக்க ஆதரவாளர்கள், திமுக ஆதரவாளர்கள் பலரும் வந்து sv sekar ஒரு கோரிக்கை வச்சா ஒரு நொடியில் நிறைவேற்றுவீங்களா, sv sekar அப்பா அவ்வளோ முக்கியமானவரா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களுடன் அது போயிருக்கு. இந்த நேரத்தில் தான் நம்ம ஒரு சின்ன வரலாறு, இந்த இந்திய நாட்டினுடைய வரலாறு ஒன்றை நம்ம தெரிஞ்சுக்கணும். யோசிச்சு பாருங்க, 1950களில் இருந்து வகுப்புவாரி உரிமையை இழந்து விட்டோம், மீண்டும் பெறணும் அப்படிங்கிற அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, அதாவது educationally and socially backward class மக்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வேணும். அதாவது 16(1) கான்ஸ்டியூஷன் பிரிவின்படி 16(1) 15(1) வரும் கல்வி வேலைவாய்ப்பு. அந்த திருத்தம் வந்து பெரியார் போராடி பெற்றது. அந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். செண்பக துரைராஜன் என்பவங்க ஒரு போலித்தனமான வழக்கை போட்டு இது சமத்துவத்துக்கு எதிரானது, யார் வன்னியர்கள், நாடார்கள், தேவர்கள்லாம் படிக்கக்கூடாது, இவங்க படித்தாலும் சமத்துவம் போயிடும், இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று போட்ட போது போராடி பெற்றது பெரியார் இயக்கம், எல்லாருக்கும் தெரியும். அதைத் தொடர்ந்து காமராஜர் அவர்களும் இடஒதுக்கீடு தந்தாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சியில் இடஒதுக்கீடு வந்தது, கலைஞர் அவர்கள் இது தந்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் அந்த இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்தபோது திராவிட கழகத்தோடு கலந்து ஆலோசனை செய்து அதை பாதுகாத்ததெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரலாறு. இந்த வரலாறுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த காக்கா கலைல்கர் குழு, பிசி ரிசர்வேஷனுக்காக காக்கா கலைல்கர் குழுன்னு ஒரு குழு அமைச்சு அதை அப்படி தூக்கி போட்டு, மொரார்ஜி தேசாய் காலத்தில் அந்த குழுவை தூக்கி போட்டு, சரண் சிங் காலத்தில் தூக்கி போட்டு, இந்திரா காந்தி காலத்தில் பிசி ரிசர்வேஷனை தூக்கி போட்டு, ராஜீவ்காந்தி காலத்தில் தண்ணி குடிக்காம கூட இடஒதுக்கீடு தரக்கூடாது பிசின்னு தூக்கி போட்டு, விபி சிங்னு வராது வந்த மாமணி சமூக நீதி காவலர் விபி சிங் காலத்தில் தான் அந்த மண்டல் கமிஷனுக்கான விஷயங்கள், ஏற்பாடுகள், பிசி ரிசர்வேஷன் இந்த மாதிரி விஷயங்களே நடந்தது. ஒரு மிகப்பெரிய போராட்டம். ஆனால் அந்த இடஒதுக்கீடு வந்த உடனே சுப்ரீம் கோர்ட்டு கான்ஸ்டியூஷனுக்கு அப்பாற்பட்டு அவங்களா வந்து சரி சரி கிரீமி லேயர் இருக்கணும்னு அவங்களா சொன்னாங்க. சோசியலி அண்ட் எஜுகேஷனலி இடஒதுக்கீடுங்கிறது தான் சட்டம். ஆனால் இவங்களா எக்கனாமிக்கலி அப்படின்னு அம்பேத்கர் சேர்க்காத, நேரு சேர்க்காத, KM Munshi சேர்க்காத, இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இருந்த யாருமே சேர்க்காத ஒன்றை 1990இல் இவர்களா ஒரு பிரிவு எக்கனாமிக்கலின்னு பொருளாதார அடிப்படையில் இவ்வளவு வருமான உச்சவரம்பு இருக்குன்னு கிரிமி லேயர்னு சேர்த்தாங்க. ஏன்னா பிற்படுத்தப்பட்டவர்கள் படித்து வந்துடக்கூடாது, மேலே வந்துடக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே சம்பாதிச்சிடக்கூடாது, ஒன்றிய அரசு மத்திய அரசு நிர்வாகிகளா செயலாளர்களா அவங்க வந்துவிடக்கூடாதுங்கிற கெட்ட நோக்கத்துக்காக கிரிமி லேயர்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இடஒதுக்கீடே அப்போதான் கிடைக்குது. ஆனால் அதற்குள்ளேயே அதுக்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரி கிரிமி லேயருங்கிற கான்செப்டை அவங்க கொண்டு வந்தாங்க.
இதுதான், அதாவது போராடி பெரியார் போராடி, பல பிற்படுத்தப்பட்ட தலைவர்கள் போராடி, அம்பேத்கர் போன்றவர்கள் சட்ட அமைப்பிலிருந்து எனக்காக இவங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி தர முடியலன்னு கோவப்பட்டு ராஜினாமா செய்து எவ்வளவோ போராட்டங்கள், ரத்தம் சிந்தி, வேர்வை சிந்தி, சிறை நிரப்பி, தேச துரோக பட்டம் வாங்கி, இந்து விரோதி பட்டம் வாங்கி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 1990ல தான் இந்த இடஒதுக்கீடு, இந்த மண்டல் கமிஷன், இந்த கான்செப்டே கொஞ்சமாவது வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் EWS 10%ன்னு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இருக்குல்ல முற்படுத்தப்பட்டவர்களுக்கு, அந்த இடஒதுக்கீடுக்காக எத்தனை போராட்டம், ரயில் மறியல் எதுவுமே கிடையாது, பேரணி, கோரிக்கை எதுவுமே கிடையாது. யார் போராடினா என்னன்னே தெரியாது. ஆனால் எந்த போராட்டமும் இல்லாமல், வேர்வை சிந்தாமல், ரத்தம் சிந்தாமல், சிறை நிரப்பாமல் 3 தேசிய கட்சிகளும் அதை கொண்டாடி வரவேற்றாங்க. EWS 10%. யார் கோரிக்கை வச்சா, என்ன குழு நியமிச்சிங்க, இப்படி EWSக்கு 10% கொடுக்கணும், அதெல்லாம் கிடையாது. அவங்களாம் சில விஷயங்கள் கேட்டாலும் கிடைக்கும், கேட்காட்டிலும் கிடைக்கும். அது பாஜகவா இருந்தாலும் கிடைக்கும், காங்கிரஸா இருந்தாலும் கிடைக்கும், இடதுசாரிகளும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. இதுதான் இந்தியா அமைப்பு, அவர்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. இந்தியாங்கிற அமைப்பு பார்ப்பனர்களுக்கும் பௌத்தத்துக்குமான போர் அப்படின்னு அம்பேத்கர் ஏன் சொல்றாரு? இந்த அடிப்படையில தான். பெரியார் சொன்ன அமைப்பு புரியுதா உங்களுக்கு? எந்த போராட்டமும் இல்லாம அவங்களுக்கு சலுகைகள், இடஒதுக்கீடுகள், உரிமைகள் கிடைச்சிட்டே இருக்கும். ஆனா அவர்கள் என்ன சொல்லுவாங்க, வன்னியருக்கு இடஒதுக்கீடு இருக்கு, பறையருக்கு இடஒதுக்கீடு இருக்கு, தேவருக்கெல்லாம் நல்ல சலுகை, பிசி, எம்பிசி, எஸ்சின்னு சலுகை அனுபவிக்கிறாங்கன்னு. போராடியும் இவர்களுக்கு கிடைப்பதில்லை, அதுதான் உண்மை. அவர்கள் போராடாமல் எல்லா சலுகைகளையும் வெள்ளைக்கார காலத்திலிருந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. இப்ப sv sekar கதைக்கு வரேன். sv சேகருக்கான இந்த விஷயங்கள் புரியுதா? இன்னைக்கு நம்ம சுவரெழுத்து சுப்பையான்னு ஒருத்தர் இருக்காரு, அந்த காலத்திலிருந்து தீவிரமான பெரியாரிஸ்ட். அவர் யாருன்னே இன்னைக்கு திராவிட இயக்கத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு கூட தெரியாது. இப்படி எத்தனையோ பட்டுக்கோட்டை அழகிரி சாமியினுடைய நினைவிடம் வந்து பாலடைஞ்சிருக்குன்னா நியூஸ் 8ல ஒர்க் பண்ணும்போது நான் ஒரு ஸ்டோரி போட்டேன். அதாவது திராவிட இயக்க தலைவர்கள், சுயமரியாதை இயக்க தலைவருடைய நினைவு மண்டபங்கள், மணி மண்டபங்கள், அவருடைய பிறந்த தினம் இறந்த தினமே நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாமல் இருக்கு. எத்தனையோ தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள், இந்திய எதிர்ப்பு போராளிகள், இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பெண்களுடைய பங்களிப்பு, மிராண்டான்னு ஒருத்தங்க இருந்திருக்கிறாங்க. சட்ட மறுப்பு, சட்டத்தை எரிச்சு சாதியை பாதுகாக்கிற சட்ட பிரிவுகளை மட்டும் கொளுத்திட்டு ஜெயிலுக்கு போய் அதுல கர்ப்பமான பெண்கள் இருக்கிறாங்க, சிறையில் இறந்த பெண்கள் இருக்கிறாங்க, குழந்தையோட போய் சின்ன வயசுல இறந்து போன பசங்க இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் இப்ப வயசு 70 இருக்கும், உயிரோட இருந்திருந்தா அவங்களுடைய வாரிசுகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, என்ன அவங்களுடைய பேர் எத்தனை பேருக்கு தெரியும்? நவம்பர் மாதம் சட்டத்தை கொளுத்திய பெரியார் அறிவித்த அந்த போராட்டத்தில் 2000 3000 பேர் தங்களுடைய குடும்பங்களை இழந்தாங்க, வாழ்க்கையை இழந்தாங்க, உயிரை இழந்தாங்க, குழந்தையை இழந்தாங்க, மனைவி இழந்தாங்க, கணவன் மனைவி இது வந்துச்சு, சிறைக்குள்ளேயே தொட்டில் போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வரலாறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எத்தனை பேர் நம்ம நினைவுகளை பொதித்து வைத்திருக்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு கடத்திருக்கோம் தெரியல. இவ்வளவு இழந்தும் இவ்வளவு போராடியும் இந்திய எதிர்ப்பு போராளிகள், சட்ட எரிப்பு போராளிகள், சாதி ஒழிப்பு போராளிகள், இவர்களெல்லாம் யாரென்றே நமக்கெல்லாம் தெரியாது. ஆனா sv sekar என்ற இந்தி ஆதரவாளர், சமஸ்கிருத ஆதரவாளர், சனாதனம் தான் சரி என்று சொல்பவர், சங்கராச்சாரியார் தான் ஜெகத்குரு என்று சொல்பவர், திராவிடம் அழிய வேண்டும் என்று சொல்பவர், திராவிடத்துக்கு எதிராக மட்டுமே செயல்படுபவர், ஆனால் அவர் ஒரு கோரிக்கை வச்சா ஒரு நொடியில நடக்கும். இப்போ புரியுதுங்களா அந்த வரலாறு எங்கிருந்து வருதுன்னு? அவர்களுக்கு எப்பவுமே ரத்தம் சிந்த வேண்டியதில்லை, வேர்வை சிந்த வேண்டியதில்லை, சிறை நிரப்ப வேண்டியதில்லை. மக்கள் இங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் மலம் அள்ளிக்கிட்டு இருக்கிறான், சித்தாள் வேலை பார்க்குறான், கட்டிட வேலை பார்க்குறாங்க, இன்னும் கஷ்டப்படுறாங்க இந்த தோழர்கள்னா. அவங்க என்ன சொல்லுவாங்க, முதல்ல நாங்கள் மயிலாப்பூர்ல இருந்தோம், இப்போ நாங்கள் நங்கநல்லூர் போயிட்டோம், அங்கேருந்து அப்படி அப்படியே பிராமணர்கள் அங்கே போயிட்டோம். இது வந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டம், வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இது. எஸ்வி சேகர் சொல்றாரு, முதல்ல எங்க வெஸ்ட் மாம்பலம் மயிலாப்பூர்ல இருந்தோம், இப்போ பாருங்க நாங்கள் நங்கநல்லூர் போயிட்டோம். நங்கநல்லூர் போறதுன்னு அவ்வளோ கொடுமையான விஷயமா? அப்போ இவர்கள்லாம் யார் இப்பேற்பட்ட வாழ்க்கை முறையை எல்லா காலத்திலும் எல்லா ஆட்சி காலத்திலும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஜெயலலிதா ஆட்சியோ, கலைஞர் ஆட்சியோ, ஸ்டாலின் ஆட்சியோ, எடப்பாடி ஆட்சியோ. எடப்பாடி ஆட்சியில பால் பாக்கெட்டே வந்து வீட்டில் போட்டாங்க. சிஎம்கிட்ட கேட்டு சிஎம்ஏ பால் பாக்கெட் போட்ட ஒரு பெருமை வந்து எஸ்வி சேகருக்கு வரும். அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் எல்லா ஆட்சியிலும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. இவங்களுக்கு தலைமைச் செயலகத்தில் ஆள் இருக்கும், புரியுதுங்களா? அதாவது நீங்க அரசியல்வாதியா நேரடியாக இன்னைக்கு அது திராவிட ஆட்சியில் இவங்களுக்கு இவங்க சொந்தக்கார் யாரும் அமைச்சராக இருக்க மாட்டாங்க, அது உண்மைதான். ஜெயலலிதா ஆட்சியில் கூட 1-2 பேர் தான் பிராமின்ஸ் இருந்தாங்க. ஸோ நேரடியாக அமைச்சர்கள் எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவர்களை தீர்மானிக்கிற இடத்தில் இவங்க இருப்பாங்க. திமுக ஆட்சியாவே இருந்தாலும் இவங்க தான் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. இதுதான், இதுக்கு தான் பெரியார் தேவை, ஈரோட்டுக்கு பார்வை தேவை அப்படிங்கிற அந்த விமர்சனம் வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லா யோசித்து பாருங்க. அந்த விழால அவர் ஒரு நாடகம் நடத்துறாரு. அந்த விழால அப்படியே முதலமைச்சர் இருக்காருங்கனால அவரை அப்பீஸ் பண்றதுக்காண்டி, திமுக காரங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி சில விஷயங்களை வைக்கிறார். அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிட்டாருல, அதை கிண்டல் பண்ணி டைலாக் வருது. அதுக்கப்புறம் சசிகலாவை கிண்டல் பண்ணி, நல்லா பாருங்க, சசிகலா மாதிரி ட்ரெஸ் போட்டு பச்சை சசிகலா கேவலப்படுத்தி சசிகலா விமர்சனம் பண்ணி வருது. ஏன்னா இவங்க எப்பவுமே சசிகலாவுக்கு எதிர்ப்பானவர்கள், ஜெயலலிதாவுக்கு ஆதரவானவங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த பாயிண்ட் நோட் பண்ணணும். சசிகலாவை திட்டினோடனே இவங்க சந்தோஷப்படுறாங்க. அவர் சசிகலாவை தான் திட்டுவார் கடைசி வரையும். எடப்பாடியே அப்படி தவழ்ந்து போற மாதிரி காமிக்கிறார். ஏன்னா திமுக காரங்க இருக்காங்கனால திமுகவை சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி எடப்பாடியை கேவலப்படுத்துறாரு, சசிகலாவை கேவலப்படுத்துறாரு. ஏன் இந்த நேரத்துல தமிழ்நாட்டிலே இவங்களுக்கு இவருக்கு முதலமைச்சரோட நெருக்கம் வேணுங்கிறதுக்காக மோடியை பார்த்து பிஎம்கே பவர் இல்லை, சிஎம்க்கு தான் பவர், இந்த மாதிரிலாம் பேசி கைத்தட்டு வாங்குறாரு. இதுதான் வெளிப்படையா நமக்கு தெரிஞ்சது. பரவாயில்லையே, sv sekar வந்து இந்த மாதிரிலாம் பேசுறாரே, திமுகவுக்கு ஆதரவா பேசுறாரே, அவங்க பிரதமர் மோடியவே எதிர்த்துக்கிறாரே, அண்ணாமலை பாஜக தலைவரை விமர்சிக்கிறாருனே, இவங்க எல்லாரையும் அவர் விமர்சிப்பார். எல்லாருமே நான் பிராமின்ஸ் தான். அண்ணாமலையே அவர் கேவலப்படுத்துவார், சசிகலாவை அவமானப்படுத்துவார், மோடியை கூட அவங்க விமர்சிப்பாங்க. ஏன்னா மோடி வந்து ஆர்எஸ்எஸ் வைத்த ஒரு நபர் தான், அது sv sekar தெரியும். ஆனால் sv sekar ஒரு ஆர்எஸ்எஸ். அவங்க மோடியா, தமிழிசையா, வானதியா, அண்ணாமலையா தீர்மானிக்கிற இடத்துல இருக்கக்கூடியவர்களோடு நெருக்கமா இருக்கிறவர் sv sekar, புரியுதுங்களா? அவங்க கட்சி. நீங்க 1000 சொல்லலாம், அண்ணாமலை வரலாம், எல்முருகன் வரலாம், நாளைக்கு ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் வராரு, பாஜக பாருங்க எல்லா சாதிக்குமான கட்சியெல்லாம் நீங்க சொல்லலாம். தீர்மானிக்கிற இடத்துல, கிண்டல் அடிக்கிற இடத்துல, தூக்கி எறிகிற இடத்துல யார் இருக்கான்னா sv sekar தான் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க திமுகவோடையும் நெருக்கமா இருந்துக்குவாங்க. நாக்பூர் தான் அவங்களுடைய தாய் வீடு, அங்கேயும் நெருக்கமா இருந்துக்குவாங்க. சங்கர மடத்தோடையும் நெருக்கமா இருந்துக்குவாங்க. அப்படியே முதலமைச்சரை பார்த்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்க ஆட்சி நல்லா இருக்கு, உங்களுக்கு பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பேரையும் வச்சுக்குவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நாடகத்தில் நீங்கள் ஒரு சில குறியீடுகளை கவனிச்சிங்களா?
ஏகலைவன் ஒரு கதாபாத்திரம் வருது, அந்த ஒரு நேற்று நாடகம் போட்டார். அதுல வந்து ஏகலைவன் யார் இவர்? இவர் ஒரு கவிஞர். ஆமா, இவர் ஒரு கவிஞர். ஆமா, இவரே சொல்லிக்குவார் அப்படின்னு ஏகலைவன் ஒரு கதாபாத்திரத்தை வச்சு ஏகலைவன்கிற பேரை எவ்வளவு கேவலப்படுத்திருக்காரு பாருங்க. சசிகலாவை கேவலப்படுத்தினது, எடப்பாடியை கேவலப்படுத்தினது, மோடியை பவர் இல்லைன்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. தெரியாமல் விட்டது ஏகலைவன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திர பேரை வச்சு ஏகலைவனை இழிவுபடுத்தினது வந்து sv sekar. ஏன்னா ஏகலைவன்கிற பேரை அவங்களுக்கு அவ்வளவு எரிச்சல் வரும். ஏன்னா படிச்சான், இந்த சனாதனத்தை மீறி படிச்சான், அதுக்கு வந்து கட்டவரல் வாங்கப்பட்டான். ஏகலைவன் என்பது திராவிட இயக்க மேடைகளில் பெருமையாக பேசப்படுவது. ஏகலைவன்கிற பேரை பெரியாரிஸ்டுகள் தங்கள் குழந்தைகளுக்கு வச்சாங்க. ஸோ ஏகலைவன்களும் அவர்களுக்கு எதிர்த்து சம்பூகன் கூட செத்து போயிட்டான், தவம் புரிஞ்சு செத்து போயிட்டான். ஏகலைவன் போராடி ஒரு இடத்த பெற்றுட்டான், சனாதனத்தை உடைச்சிட்டான். அதனால ஏகலைவன்கிற அவங்களுக்கு பிடிக்காது. தன்னுடைய நாடகத்திலையும் தான் யாருங்கிறத அவர் தன் கொள்கையை விட்டு தரல, தன்னுடைய பார்ப்பன எதிர்ப்பு பேசல, சனாதன எதிர்ப்பு பேசல, சங்கராச்சாரியார் எதிர்ப்பு பேசல. ரொம்ப தெளிவா திமுகவை அப்படி ஓட்டு அரசியல் அப்படி பாதுகாக்கிற மாதிரி பேசிட்டு திமுகவுக்கு இன்னைக்கு எதிரியா இருக்கிற ஏடிஎம்கேவை கிண்டல் பண்ணிட்டு ஜாலியா விடுறாரு. ஏடிஎம்கேங்கிறது அவருக்கு நெருக்கமான கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜெயலலிதாவை விமர்சிக்க மாட்டார். நல்லா கவனமா, துக்ளக் சோ எஸ்வி சேகர்லாம் ஜெயலலிதாவை விமர்சிக்க மாட்டாங்க, ஆனா சசிகலாவை விமர்சிப்பாங்க. எப்படி இந்த இடத்துலயே அவங்களுடைய அரசியல் ஜெயிக்குது. நீங்க வெறுமனே இதை திமுக, பாஜக, அதிமுக அரசியலா பார்க்காதீங்க. இங்கதான் பிராமின், நான் பிராமின், தமிழர், தமிழர் அல்லாத ஒரு அரசியல் இருக்கு. தமிழர்களை, தமிழர் தலைவர்களை, தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சி தலைவர்களை ஊழல்வாதிகள் இதெல்லாம் சொல்லி விமர்சிப்பாங்க. தேவைப்பட்டா இந்த திராவிட கட்சி பக்கம் நின்றுட்டு அந்த திராவிட கட்சியை இழிவுபடுத்துறது, அங்க நின்றுட்டு இதை இழிவுபடுத்துறது, அந்தந்த நேரத்துக்கு காரியம் சாதித்துக்கிறது அவங்க வழக்கமா பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். என்னைக்குமே அவங்க ராஜ குருக்கள் தான், ராஜாவாக நினைக்க மாட்டாங்க. யார் இருந்தாலும் ராஜாவானா அவங்கள ஐஸ் வைக்கிறது, அப்பீஸ் பண்றது, அவங்களோட நெருக்கமாய்க்கிறதுங்கிறது வழக்கம் தான். ஆனா அவர் கருத்துல விட்டு தர மாட்டார். EWS 10% தப்பு அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இப்பயும் பிராமணர்களுக்கு ஒரு நலவாரம் ஆமிங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காரு. கஸ்தூரி சொன்னதை தான் sv sekar. கஸ்தூரியும் எஸ்வி சேகரும் வேற வேற கருத்து உடையவர்கள் கிடையாது. கஸ்தூரி கொஞ்சம் பேச தெரியாம பேசி அம்பலப்பட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான். எஸ்வி சேகர்லாம் ரொம்ப தெளிவா கஸ்தூரியை விமர்சிக்கிற மாதிரி விமர்சித்து கஸ்தூரி கருத்து, கஸ்தூரி கோரிக்கையை தான் வைப்பார். கவர்மெண்ட்டை விமர்சிச்சு பார்ப்பன ஆதரவு பேசுவாங்க கஸ்தூரி. இவர் கவர்மெண்ட்டை நயந்துக்கிட்டு பார்ப்பனர்களுக்கு ஆதாயம் பெற்றுக்குவார் sv sekar. பிராமண நலவாரியம் அமைக்கணும், பிராமணர்கள் இங்க கஷ்டப்படுறாங்க, பிராமணர்கள் ஏழைகளா இருக்கிறாங்க இப்படின்னு பேசி கொண்டிருப்பவர் தான் sv sekar. பேசிட்டு திமுகவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக இந்த சில விஷயங்களை பேசிக்கிறார். இதுல பாருங்க, அங்க போய் இந்தி தெரியாது போடா அப்படிங்கிறாரு. திமுகவினுடைய முழக்கம் அது. அந்த 10 வருஷமா இந்தி எதிர்ப்பு அமித்ஷாவுக்கு எதிராக பேசினது. அது வந்து இவர் ஏதோ இந்தி எதிர்ப்பாளர் மாதிரி இந்த நேரத்துல இந்தி தெரியாது போடா அப்படின்னு ஒரு வார்த்தை. இவங்களுக்கெல்லாம் அடிப்படையில் கொள்கை கிடையாது. ஏன்னா இந்தியை திணிக்கிறது தப்புன்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா திணிக்கிறதே இவங்க தான். ஆனா இவங்க தேவைப்பட்டா இவங்களும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராளி மாதிரி அப்பப்போ ஒன்று காமிச்சுக்குவாங்க. இப்ப பாருங்க, இந்தி தெரியாது போடான்ட்டு, சாரி போடா இல்லை போங்க அப்படிங்கிறார். இதுலயும் ஒரு நக்கல் இருக்கு. இந்தி தெரியாது போடாங்கிறது ஒரு அநாகரிகங்கிறது அந்த மேடையில அவர் பதிவு செய்யறாரு.
திராவிட இயக்க கொள்கையில அவ்வப்போது அவர் குத்திக்கிட்டு தான் இருக்காரு. ஏகலைவன்கிற திராவிட இயக்கம் கொண்டாடிய ஒரு கதாபாத்திரத்தை கேவலப்படுத்தியிருக்காரு. இதுலயும் இந்தி தெரியாது போடாங்கிறத இந்தி தெரியாது போங்கன்னு மாத்துறாரு. அப்ப அவர் கொள்கையிலிருந்து இம்மியளவு மாறாமல் திமுகவை நயந்துகிட்டு, இந்த அரசை நயந்துகிட்டு, திமுகங்கிற கட்சி அவருக்கு என்னைக்குமே உடன்பாடான கட்சி கிடையாது, திராவிட கோட்பாடு உடன்பாடு கிடையாது. முதலமைச்சர் அதிகாரத்தில் இருக்காரு, இப்போதைக்கு திமுக செல்வாக்கா இருக்கு, தொடர்ந்து அவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்போதைக்கு கண்ணு கெட்ட தூரம் வரை எதிர்கட்சிகள் வலிமையா இல்லை. அப்ப நமக்கு பிடிக்காத அண்ணாமலை பிஜேபியில் இருக்காரு. அதனால இன்னைக்கு ஸ்டாலின், உதயநிதி அவர்களை பாராட்டணும், அவங்கள அப்பீஸ் பண்ணிக்கணுங்கிற அந்த நோக்கத்துல அவர் செயல்படுகிறார். அதில் அவங்க காரியம் சாதிச்சு ஜெயிச்சிடுறாங்க. ஒரு நொடியில கோரிக்கை வச்சு ஜெயிச்சிட்டா இருப்பாருங்க. இதுதான் ஆண்டாண்டு காலமா EWS 10% வரலாறு. அவர்கள் இப்படி நயந்து திராவிட கட்சிகளுடன், திராவிட தலைவர்களுடன், முதலமைச்சர்களுடன் நயந்து ஆதரவா பேசினாலும் அவர்களுடைய இடஒதுக்கீடு மறுப்பு, சமூக நீதி மறுப்பு, இந்திய ஆதரவு, சமஸ்கிருத ஆதரவு எதுல இருந்தும் பின்வாங்க மாட்டாங்க. என் வீட்டு வாட்ச்மேனுக்கு ஹிந்தி தெரியுது, என்னால ஹிந்தி பேச முடியல, இப்படி பேசினவர் தான் sv sekar. பிராமண எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்புலாம் கலைஞர் பேசுறாரே, ஆடிட்டர் பிராமினை வச்சுக்கிறாரு, அவர் டாக்டர் பிராமினா வச்சுக்குவாங்க. பிராமண எதிர்ப்பு பேசுற நீங்க மட்டும் ஏன் ஆடிட்டரு உங்களுக்கு டாக்டர்லாம் பிராமின் வச்சுக்கிங்க, ஏன்னா பிராமின் தான் அறிவாளி, அவங்கள வச்சுக்குவீங்க நீங்க அப்படின்னு பேசினவர் தான் sv sekar. இல்லைன்னு மறுத்து சொல்லுங்க பார்ப்போம். இந்த கருத்துல இருந்து அவர் மாறுபட்ட கருத்து உடையவரான்னு பாருங்க, கிடையாது. இப்படியெல்லாம் பேசுறவங்க அதிகாரத்துக்கு திமுக வந்துருச்சு, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இன்னைக்கு செல்வாக்கு இருக்கு, இன்னைக்கு அவங்க திமுக தான் அதிகாரத்துல இருக்காங்கன்னு திமுகவை நயந்து திமுகவை பாராட்டுற மாதிரி அவர் பேசுறாரு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். sv sekar மேடை எப்பேற்பட்ட மேடை, இன்றுமே தமிழர்களுக்கு எதிரான மேடை, தமிழ் உணர்வை கொச்சைப்படுத்துகிற மேடை, சட்டத்தை கொளுத்துறோம்னு சொல்லிட்டு வெறும் பேப்பரை கொளுத்துனவங்க தானே. இதெல்லாம் sv சேகரோட ஸ்கிரிப்ட் தான். sv sekar, Thuglak so இவங்களுக்குலாம் என்ன வேறுபாடுன்னு நினைக்கிறீங்க? ஒய்ஜி மகேந்திரன், துக்ளக் சோ, கஸ்தூரிலாம் இப்போதானுங்க. கஸ்தூரிக்கு இந்த மாதிரி கான்செப்ட் எழுதி கொடுத்ததே sv Sekar, YG Mahendran, Thuglak சோட்டம் தானே எழுதுறாங்க. கஸ்தூரியாவா சுயம்புவாவா அப்படி பேசுறாங்க? எஸ்வி சேகருடைய கமாண்டு, ஒய்ஜி மகேந்திரன் இவங்களெல்லாம் பார்த்து தானே இவங்க இந்த கருத்து பேசுறாங்க. அதனால sv sekar போன்றவர்கள், எஸ்வி சேகருடைய முன்னோர்கள் போன்றவர்களாம் காலங்காலமாக எப்படி இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. வேற ஒன்றும் இல்லை, இரண்டாம் உலகப் போர்ல பிரிட்டிஷ் அரசு தோக்க போகுது, ஜெர்மனி ஜெயிக்க போகுதுன்னு தெரிஞ்சோன்னே மயிலாப்பூர்ல போய் பாரியா ஜெர்மனி கிளாஸ் நடந்துகிட்டு இருக்குன்னு பெரியார் சொன்னார். அதே மாதிரி நடந்துச்சு. எங்க அதிகாரம் வருதோ, வெள்ளக்கார முகலாயர் பேரரசு வந்தோடனே முகலாயர்களுக்கு மந்திரியா இருந்தது இதே பிராமணர்கள் தான். அக்பர், பாக்பர், ஹிமாயூன், ஜஹாங்கீர், அவுரங்கசீப்னு இன்னைக்கு வந்து அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. கொடூர ஆட்சி, முகலாயர் ஆட்சி, இவங்க ஆட்சி நாடு அழிஞ்சிச்சு, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு என்னென்னமோ சொல்றாங்களே. அந்த முகலாயர் ஆட்சியில அமைச்சர்களா இருந்தது எல்லாமே பிராமணர்கள் தான். எந்த முகலாயர் ஆட்சியிலையும் பிராமணர்கள் பாதிக்கப்படல. ஏன்னா முகலாய மன்னர் தான் இங்க ஆட்சினா சலாம் அலைக்கும் வாயின்னு மொத ஆளா போய் பிராமின் உட்காந்துட்டு அவங்களுக்கு ஐடியா கொடுத்து இந்து மத இது பிராமண பாதுகாப்பு, சனாதன பாதுகாப்பு, இந்த தீண்டாமை ஒழிப்புலாம் எதுவும் கொண்டு வந்துடாத, பிராமின்ஸ் நாங்க சொல்றது கேளுன்னு அவங்க ஆளா மாத்திடுவாங்க. பிரிட்டிஷ்கார இங்க வந்தப்பயும் அவங்க யார் இருந்தாங்க?
இந்த வில்லியம் ஜோன்ஸ்னு ஒருத்தரை வச்சு அவங்களுக்கு சாதகமாக சமஸ்கிருதத்துக்கு ஆதரவா மனு தர்மத்துக்கு ஆதரவாலாம் முதல்ல அவங்க முயற்சி பண்ணாங்க. ஏதோ கால்டுவெல், ஜான் மார்சல், வெஸ்லி பாதிரியார் மாதிரியான சில உண்மையான வரலாற்று அறிஞர்கள், மொழியியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு தமிழ் தான் இங்கே மூத்த மொழி, சமஸ்கிருதம் கிடையாது, தமிழ் தான் எல்லாத்துக்கும் மூத்த மொழி, தமிழிலிருந்து பிரிந்தது இந்த திராவிட மொழி கூட்டம்னு அது வரலாறு எழுதுனாங்க. ஸோ பிரிட்டிஷ்கார ஆட்சி வந்தாலும் துபாசிங்கிற பேரில் இந்த ரெண்டு பாஷை தெரிஞ்சிருக்குங்கிற மாதிரில முதல்ல போய் இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டு அவங்களுக்கு சேவகம் செய்யறது பிரிட்டிஷ் தான். ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமான அந்த ரே டயர் அந்த கொடூரன் இருக்காங்களே, அந்த ஜாலியன் வாலாபாக் இதே வந்து இந்த கொடூரமே வந்து எப்படி வந்து ரவுலட் சட்டமே, ரவுலட் சாஸ்திரி சட்டம். சுபவீ ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பார், சாஸ்திரி, அதாவது அப்போ உள்ள ஒரு பிராமண அதிகாரி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இவ்வளோ கொடுமையான அடக்குமுறை சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த ஒடுக்குமுறை சட்டங்களின் போதெல்லாம் யார் அதிகாரிகளாக இருந்து பாருங்க, இருந்தது யாரு? தேவர், நாடாரு, வன்னியர், பறையர் போனார்லாமா? அவங்களாம் அப்போ படிக்க கூட அனுமதி கிடையாது, அந்த அளவுக்கு படிக்கவும் இல்லை. அந்த காலத்துல படிச்சுக்கிட்டு இருந்த இவங்க தான் அதிகார வர்க்கமான ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்துக்கு எல்லா ஐடியாவும் கொடுத்ததுல பெரும்பாலும் இருந்தது அவங்க தான். முகலாயர் காலத்துல இவங்க தான் கூட இருந்தாங்க. எந்த ஆதிக்க வர்க்கம் அரசு வந்தாலும், முகலாயர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் யார் வந்தாலும் முதல்ல இவர்களை போய் அவர்களை வந்து அப்பீஸ் பண்றது, அவர்களுக்கு தங்களுடைய நலனை உறுதிப்படுத்திக் கொள்வது என்பது இவர்கள் காலத்துல இருக்கு. பிரிட்டிஷ்காரன் போய் ஜெர்மன் வரப்போறான்னா ஹிட்லருடைய ஆளா உடனே மாறிடுவாங்க. ஹிட்லர்கிட்ட போய் உங்க சொஸ்திக் சின்னமும் எங்க சின்னமும் ஒண்ணுதான், நம்மளும் ஆரியர் நீங்களும் ஆரியர்ன்றுவாங்க. ஸோ இவர்கள் வந்து என்னைக்குமே சர்வைவல் அப்படிங்கிற கான்செப்ட்ல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுக்கு sv sekar போன்றவர்கள் உதாரணம். இப்படி ஒரு தரப்பு இருந்துக்குவாங்க, ஹெச் ராஜா மாதிரி ஒரு தரப்பு வீரியமா திராவிட எதிர்ப்பு பேசக்கூடியவர்களா இருந்துக்குவாங்க. ஆனா இருவருடைய கொள்கையும் ஒண்ணுதான். ஹெச் ராஜா, sv sekar இருவருடைய கொள்கையும் ஒண்ணுதான் அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கோங்க. தமிழர் எதிர்ப்பு, தமிழ் மொழி எதிர்ப்பு, சமூக நீதி எதிர்ப்பு, இடஒதுக்கீடு எதிர்ப்பு, இந்தி ஆதரவு, சமஸ்கிருத ஆதரவு, சனாதன ஆதரவு, சங்கராச்சாரியார் ஆதரவு, இதுதான் எஸ்வி சேகரின் கொள்கை, இதுதான் ஹெச் ராஜாவின் கொள்கை. மோடிக்கு கூட இந்த அளவுக்கு வீரியமான கொள்கை இருக்காது. மோடியை விட தீவிரமான இந்த கொள்கையில் ஆதரவுடையவர் sv sekar. ஆனால் திமுக மேடை கிடைத்தவுடன் திமுக காரராகவே மாறி திமுகவை விட திமுகவுக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரியான பேசி உடனே தனக்கு சாதகமான காரியத்தை அவர்கள் செய்து கொள்வார்கள். நீ அடுத்தடுத்து பாருங்க, பிராமண நல வாரியம், பிராமணர்கள் பாதுகாப்பு, தலித்துகள் மாதிரியே பிராமணர்களையும் திட்டுனா PCR case போடணும் இப்படின்னு எல்லா விதமான சலுகைகளையும் ஆதாயங்களையும் பெறுவதற்கான எல்லா முயற்சியும் அவங்க பெறுவாங்க. பால் பாக்கெட்டுக்கே சிஎம் வந்து பால் போட வச்சவங்க இவங்க. அதனால் யார் ஆட்சிங்கிறது இல்லை, யார் ஆட்சியாக இருந்தாலும் எங்களுக்கான ஆட்சியாக மாற்றிக்கொள்வதில் வல்லமை படைத்தவர்கள், நிபுணத்துவம் படைத்தவர்கள். இந்த இது சாணக்கிய தந்திரம் அவர்களுக்கு 2500 வருஷமா அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். அது காலகாலத்திற்கு அந்த பேட்டர்ன் மாறும், வடிவம் மாறும். ஸோ sv sekar திமுகவை ஆதரித்து பேசுவது என்பது ஒரு விதமான வடிவம். இதுவும் தமிழர்களுக்கு சாதகமானது இல்லை, அவர்களுக்கு தான் முழுக்க முழுக்க சாதகமானது அப்படிங்கிற உண்மையை வரலாற்றின் பார்வையிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.